வணக்கம். நகைச்சுவை நடிகர்கள் அவர்களால் நிச்சயமாக படத்துக்கு ஒரு பெரிய பலம்தான். அது காளியன் ரத்னம் தொடங்கி நகைச்சுவை நடிகர்களில் திரையுலகில், தமிழ் திரையுலகில் இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னும் கூட சொல்கிறதா இருந்தால் சந்திரமுகி அவ்வளோ பெரிய ஹிட் அடிக்குதுன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வடிவேலிட்ட கால் சீட் வாங்கிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டார்னு நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். அது உண்மையாக பொய்யோ இருக்கட்டும், அதனுடைய வெற்றிக்கு அவர்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அப்போ காளியன் ரத்னம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய படங்களில் இருக்கக்கூடிய காமெடி நடிகர்கள் அவர்களால் அந்த படம் வெற்றி படமாக ஓடுது. சரி, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் அவங்களே ஹீரோவை போட்டு படம் எடுக்கக்கூடாது? நடிச்சிருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் உதாரணமாக நான் சொன்ன காளியன் ரத்னம் அவர்கள் சபாபதி படத்தினுடைய பெருவெற்றிக்கு அவர் தான் காரணம். அதாவது ஹீரோ TR Ramachandran, அவரும் காமெடி நடிகர் தான். அவர் கதாநாயகனாக இருந்து காமெடியனாக மாறினவர். எப்படி அந்த ஆட்சி மனோரமா அவர்களும் குமாரி சிச்சி அவர்களும் ஒரு சில படங்களில் ஹீரோயினாக நடிச்சுட்டு அப்புறம் அவங்க காமெடி நடிகையாக ஆகி இன்றைக்கி வரைக்கும் அந்த புகழை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அது மாதிரி காமெடி நடிகர்களாக இருந்து நகைச்சுவை நடிகர்களாக இருந்து ஹீரோ ஆனவங்க, கதாநாயகர்களானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சபாபதி படத்தினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த காளியன் ரத்னம் எத்தனையோ படங்களில் அவர் தனித்தன்மையோடு அந்த இதை வச்சுருந்துருக்கார். அடுத்து வாங்க ns krishnan. அவர் என்ன பண்ணுவார்னா, படம் தயாரித்து முடித்த பிறகு, எல்லாம் எடுத்து முடித்த பிறகு நகைச்சுவை காட்சிகளை மாத்திரம் அவர் இயக்குவாராம். அவரோட ஒரு டீம் வச்சுக்கிட்டு 2 பாட்டு 4 நகைச்சுவை காட்சி என்று படத்தோட எந்த இடத்துலலாம் ஒட்டி வருமோ அதோட சேர்த்து இவரே ஷூட் பண்ணி கொடுத்துருவாராம். அப்புறம் இவரே கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறார். பைத்தியக்காரன் ஒரு படம் பின்னாடி அவங்க டிஎம் மதத்தை வச்சு எடுத்தாங்க. அதே மாதிரி இவர் நடித்து ரம்பையின் காதல், பழைய ரம்பையின் காதல் ஒன்று இவரே நடித்து ஹீரோ நடித்த படம் வந்திருக்குது. இவருடைய படங்கள் இவர் டைரக்ட் பண்ணியிருக்கவும் செஞ்சிருக்கார். மணமகள்ங்கிற படத்தை இவர் இயக்கவும் செஞ்சிருக்கிறார். அப்போ கதாநாயகனுக்குரிய எல்லா தகுதியும், அதாவது கதை, வசனம், பாடல்கள், கேமரா, இயக்கம் வரைக்கும் தெரிஞ்சவர் ns krishnan. அவரை ஒரு பக்கம் விட்டுருங்க. அடுத்து தங்கவேலை வச்சுக்கோங்க. அவர் நிறைய படங்களில் அதனுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கிறார். அவரே கதாநாயகனாக நடித்த படம் ரம்பையின் காதல் ஒன்று. அடுத்த வீட்டு பெண் TR Ramachandran இருந்தாலும் இவர் தான் அதில் கதாநாயகனாக இருப்பார். என்ன சொல்கிறதா தேனிலவு, இன்னும் பல படங்கள் எல்லாவற்றிலையும் அவர் தனித்தன்மை வாய்ந்தவராகவே கருதப்படுவார். சந்திரபாபு அவர்கள் தன்னுடைய பாணியை மாற்றி ஒரு படம் எடுத்து பார்த்தார். கவலை இல்லாத மனிதன் சோகப்படம் எடுத்தார். ஆனால் ஓடவே இல்லை.
அப்புறம் அவர் கதாநாயகனாக சில படங்கள் நடித்தார். அது நடித்தாலும் கூட அவங்களுக்குரிய விஷயங்களில் அவங்க சில சமயத்தில் ஜெயிச்சு காட்டுறாங்க, சில சமயம் போயிடுது. பின்னாடி அதே இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா nagesh அவர்கள், அவர் உச்சத்தில் இருந்தபோது அவர் கதாநாயகன் நடித்த படங்கள் அப்படின்னு பார்த்தா சர்வர் சுந்தரம்னு ஒரு படம், தேன் கிண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாமர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் நிறைய படங்கள் வந்து காமெடி படங்கள்லாம் எடுத்தார். ஒன்று ஜெய்சங்கர் இருப்பார், இல்லாட்டி nagesh இருப்பார். இப்படி nagesh வச்சு நிறைய படங்கள் எடுத்து பார்த்தாங்க. பிறகு வடிவேலு வந்தார். வந்து அவர் இடத்துல முதல்ல அவர் சாதாரண நடிகராக தொடங்கி பிறகு என்னுடைய மாணவர் சிம்புதேவன் இயக்கிய எம்சிஆர் 23ஆம் புலிகேசி அவரை உச்சத்துக்கு கொண்டு போச்சு. இப்போ கூட நம்ம பார்க்குறோம் என்ன அப்படின்னா, விவேக் வந்து நிறைய படங்களில் அதனுடைய வெற்றி காரணமாக இருந்தார். தானே தனியாக போட்டு பார்த்தார். அப்புறம் இப்போ சந்தானம் அவர்களும் அந்த முயற்சியில் இருக்கார். அவர் 2-3 படம் பண்ணி பார்த்தார். இப்போ சூரிய அவர்கள் கதாநாயகனாக வெற்றிமாறனுடைய படத்தில் நடிச்சிட்டு இருக்காருன்னு பார்க்குறோம். அப்போ என்ன அப்படின்னா, தனியாக இருந்து படத்தோட உதவிக்கு அவர்களுடைய பங்களிப்பது ஒரு வகை. தானே அந்த படம் முழுவதையும் தாங்கணும் அப்படின்னு வர்றப்ப அவர்களால் முடியுமா? இப்போ உதாரணமாக சர்வர் சுந்தரம் படம் எடுத்து பார்த்தீங்கன்னா nagesh அவர்கள் தான் அதில் முழுக்க முழுக்க எல்லாமே. எப்படி காதலிக்க நேரம் இல்லை, balliah இல்லைன்னா அந்த படம் இல்லைன்னு சொல்கிறோமோ அது மாதிரி. அதனால் காமெடி நடிகர்களை பொறுத்த மட்டும் இல்லை, நகைச்சுவை நடிகர்களை பொறுத்த மட்டும் இல்லை, அவர்களுக்கு தனித்திறன் உண்டு. அந்த தனித்திறன் மிக்கவர்கள். இதில் கவுண்டமணி செந்தில் நம்ம விட்டுட்டோம். கவுண்டமணியும் சில படங்களை கதாநாயகன் நடித்து பார்த்தாரு. அப்புறம் திருப்பி என்ன பண்ணிட்டார்னா, நமக்குரிய வேலை காமெடி தானே வந்துட்டார். அப்போ தனியாக நின்று படத்தை தாங்க முடியும் என்ற நிலை வந்தால் ஒரு படம் 2 படம் அவர்களால் செய்ய முடியுதே தவிர முழு படத்தை அவர்களால் கொண்டு செலுத்த முடியவில்லை. அப்படி செலுத்துவதாக இருந்தால் என்ன செய்யணும்னா, ns krishnan மாதிரி கதை, வசனம், இயக்கம் என்கின்ற வகையில் அத்தனை துறையும் தெரிஞ்சிருக்கணும். அவங்களே எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லலை, தெரிஞ்சிருந்தால் அவர்களால் சாதித்து காட்ட முடியும். எனவே நகைச்சுவை நடிகர்களால் படம் வெற்றியை பெறுகிறது. நகைச்சுவை நடிகர்கள் கதாநாயகனாகவே நடித்தால் சில படங்கள் வெற்றி பெறுகின்றன. முழுமையாக அவர்கள் கதாநாயகன் மாறுவதற்கு தங்களை தயாரித்து கொள்ள வேண்டும், தங்களை தயாரித்து அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு தான் எங்களை போன்றவர்களுடைய கருத்து. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.